நல்லா கோலம் போட விடு என்ன. வா, இந்தா பழம் தரேன், வா, இந்தா வா, சாப்பிடு, வா, இந்தா சாப்பிடு சாப்பிடு. ஏன் இப்படி அட்டகாசம் பண்ணுற நீ? எத்தனை மணிக்கு வந்து என்கிட்ட இது பண்ணின்னு இருக்க நீ? சாப்பிடு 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 சாப்பிட்ரு, அதையும் சாப்பிடு சாப்பிடு. குட் பாய். சரி வா, என்னை கோலம் போட விடு, மணி ஆகுது, வா, வெளில வா, வெளியில் வாம்மா. டேய் ஆல்ரெடி லேட்டு, நான் ஏந்ததே லேட்டுடா, தயவுசெய்து வா, இங்கே வா, ஏன் வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. ஐயோ பாடி, சாப்பிட்டல, வெளியே வா, வாம்மா, வா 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 வா, கோலம் போட விடு, மணி ஆகுது, வா வா, இப்படி வா, ஏன் இங்கே வா, இங்கே வா, இந்த வா, இங்கே வா, இங்கே வாம்மா. சரி வா, வரமாட்டியா? வாம்மா, வா வா. ஏய் சுகன்யா, இங்கே வந்து இது என்னன்னு பாருடி, தயவு செய்து வா, வாம்மா, ப்ளீஸ் வா. காது ஏன் ஆட்டுற? வரமாட்டியா? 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 தயவு செய்து வா, கோலம் போட விடு என்ன, வா. சுரேஷ் ஏது வந்தால் திட்டுவார், இவ்வளோ நேரமாக கோலம் போடுறேன்னு. வா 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 வா. அது வரமாட்டேன்னு நிற்குதுடி. வாழைப்பழம் ஃபஸ்ட்டு ஒரு நாலு வச்சேன், திரும்ப ஒரு நாலு வச்சேன். அப்போ கூட நான் அங்கேயே தான் நிற்பேன். நின்னா நான் எப்படி கோலம் போடுறது?
அது ஒன்றும் பண்ணாதுக்கா.
அப்படி இல்லடி, அவள் போனால் தானே நான் போட முடியும். இங்கே வாயேன், இங்கே வா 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 வாடி.
சரி அப்படியே பத்துக்கோ.
வந்துடு. சுரேஷ் எழுந்து வந்தால் அப்புறம் கத்துவார். வா, தயவு செய்து வா. காதை ஆட்டி ஆட்டி காமிச்சது போதும் என்கிட்ட. வாம்மா, வா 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 வா. முறைச்சிக்கின்னு நிற்காத என்ன. மனுஷால் தான் என்ன முறைக்கிறாங்கன்னா நீ கூட என்ன முறைப்பியா?
பிறந்த நாள் அதுவா டிஸ்டர்ப் பண்ணாத. விஷ் பண்ண வந்துக்குதுக்கா.
ஓ, என்னை விஷ் பண்ண வந்தியாடி தங்கம்? அப்படியா? எங்க காதாட்டு காமி, காதாட்டி காமி. அதுக்கா வந்த நீ? பத்தியா, காதாட்டி காமிக்கிறீங்களா?
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதான் விஷ் பண்ணியிருக்கு.
ஆத்தி, அதுக்கு தான் வந்தியா நீ?
அப்படியா? சொல்லு, காதாட்டி காமி, காதாட்டி காமி. அதுக்கு தான் வந்தீங்களா? அடக்கடவுளே, இது தெரியாமல் வெளியே போ வெளியே போன்ட்டேன். Thank you so much. வா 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 அம்மா. ஃபஸ்ட்டு முதல்ல இந்தா வா. சரி சரி, காதை ஆட்டி காமிச்சிட்டியா? சரி, நான் ஒத்துக்கிறேன். வா.
வா வா.
வா வா. ஐயோ படி வாடி.